அனுமாருக்கும் அங்கீகாரம் வழங்கியிருக்கு. மிசிசிப்பி மசாலா இல்லை, மிச்சி சாலா மிஸ்ஸிஸ் மிசிசிப்பி மசாலா வந்து ஒரு படம். இப்போ இவர் இங்கே இதில் வந்து நின்று என்ன எடுக்க சொல்லி கேட்குறார். அதையெல்லாம் தானாக நிற்குதா? வாகனங்கள் வந்தால் நிற்குது. இங்கே பாருங்க, தண்டுவாழை வந்து தண்டுவாழை திருப்பி கொண்டு போகுது. உங்கள் டெஸ்லா காரருக்கு பாருங்க, தான் திரும்பி பாருங்க, அது தண்டவாளை நாங்கள் முன்னே போக தண்டவாளை வருது தானே. சரி, கூட்டிக்கொண்டு வந்து காட்டினது என் மச்சான். சரியோ, அவர் தங்கச்சி சொல்லி தட்ட மாட்டாரல்லோ, அப்படித்தானே மச்சான்? கல்யாண சமையல் சாதம் ஐவர்களும் பிரமாதம். இந்த கௌரவ பிரசாதம். அதுபடியால் டெஸ்லா கார் காரத்தை வீட்டுகளுக்கு முன்னால் போய் நின்றீங்கன்னு சொன்னால் ஒரு ரகசியம் காட்சிப்படாங்க. குறிப்பாக அவைகளை பற்றி நல்லா புகழ்ந்து சொல்லுங்க, ஒரு கூடாகவும் காட்சிப்படாங்க. அதை இந்த ரெண்டு பெண்கள்லாம் இந்த நாட்டிலே உயர்ந்த பெண்களாம். என்ன கோவிலா? கோவில் தானா? அதில் எழுதி இருக்கு. பார்க்க உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது? இந்த சூப்பை பார்க்க உங்களுக்கு கூழ் மாதிரி இருக்கா இல்லையோ? சரிங்க, இது தாய்லாந்து சூப். சரி, வணக்கம் உறவுகளே. நான் இப்போ வந்திருக்கிறது canada வில் ஒன்டாரியோ மாநிலத்தில் டொரண்டோ, என்ன இடம் தெரியல சரியா, டொரண்டோவில் ஒரு கொரியன் கடை, சாப்பாட்டு கடை.
டொரண்டோ டொரண்டோ.
எவ்வளவும் சாப்பிடலாம். சரி, எவ்வளவு சாப்பிடலாம்டா என்ன சந்தோஷம் தெரியுமா? பாருங்க, எல்லாரும் சமையல் இருக்கிறீர்கள், சாப்பிட்டீங்களோ நீங்கள்? நான் தான் சாப்பிட போகிறேன். எவ்வளோ சாப்பிடலாம்னாலும் இருக்கா? என்ன ஏதாண்டு விசாரிக்க இல்லை. நீ சாப்பிடுவா இல்லை?
ஓ, பேருந்து எடுக்கிறேன்.
ஓகே, இது மற்ற சூப்பு கொஞ்சம் குடிப்போம். ஆ, இங்கே இருக்கு பாருங்க சூப். இந்த சூப்பை பார்க்க உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது? இந்த சூப்பை பார்க்க உங்களுக்கு கூழ் மாதிரி இருக்கா இல்லையோ? சரிங்க, இது தாய்லாந்து சூப். சரி, கூழ் கூழ் குடிச்சு பார்த்துருக்கீங்களோ? இதுவும் அப்படித்தான் கூழ் மாதிரி தான். தாய்லாந்து சூப், தாய்லாந்தில் ஏற்றுவாங்க.
யா.
And the queue, chili.
Yeah.
எங்கிட்ட கூழ் மாதிரி தான் இது. இது வேறு விதமான டேஸ்ட்.
Which one?
Tempura, sweet potato or vegetable tempura.
Yeah. Okay. This one.
Oh, and the spring roll as well. You want this one?
Yeah.
இது ஒரு
Two,
And the spring
சொல்லுங்க.
two, maybe two.
Because one order is three pieces.
Ah, okay, okay.
Yeah, and then that one veggie, uh, veggie spring roll.
Yeah.
இது வந்து தெரியும் தானே உங்களுக்கு?
Okay.
என்ன பேர் இதுக்கு சொல்றது என்றால்
Uh, this one?
Yeah, that's the French fry.
Yeah.
That's all.
Uh, which one another one?
இதில் இருக்கு.
Curry? Noodles.
The curry is with chicken.
Ah, noodles.
Noodles, uh,
Which one is uh, vegetable?
இது
ஆ சொல்லுங்க.
This one?
Yeah, I think it's enough for you.
Japanese சாப்பாடு நல்ல சூப்பராக இருக்கும்.
It's, it's okay.
Yeah, yeah, yeah.
You send this one also?
ம்
Yeah, same. No problem. You want to send those order?
Yeah. Um, which one for a drink?
இது வந்து
Something extra?
Extra?
இப்போ ரவிக்கிறது.
For drink?
For drink, uh, drinks is extra.
Extra.
Yeah.
Okay, okay. No, no, we will see after, huh? Okay, this one for me.
நல்லா இருக்கு.
Yeah. And then, uh, here's the drinks menu.
கொஞ்சம் பண்ணலாம். இது அக்கம் பக்கத்தில் ரெண்டு அயலவர்கள் எல்லாம் வந்து சாப்பிடுங்க.
Uh, we will see. We will.
Super. சாப்பிட்டு பார்க்குறீங்களா? அது வாசாபி. இந்த தண்ணியை சாப்பிட்டீங்கன்னா சரியான ஆபத்து.
அது அது காட்டுங்க தான்.
அப்படி தலைவரையும் என்ன அங்கே பரதனைகள் ஆ இதுதான் தண்ணியை சாப்பிட்டீங்கன்னா சரியான எரியும்.
Uh, Bharathan, அம்மாக்கு இருக்கா?
இது சுசி சாப்பிட்டு பாமா.
சூப்பர் டேஸ்ட்,
நல்லா இருக்கா
நல்ல டேஸ்ட்.
உனக்கு?
அதெல்லாம் இதை அதுவும் சாப்பிட்றோம்.
சாப்பிடுங்க. சரியான சமையல் சாதம் ஐவர்களும் பிரமாதம்.
இவ்வளோ சாப்பிடு.
இந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
ஃப்ரிட்ஜில் விடுங்க பரதன்.
சுத்தி இருக்கணுங்க. நல்லா.
அப்போ முக்கு முக்கன்னு முக்கி இறுக்கி பட்டி போட்டு
போன
நல்ல அழகான டெக்கரேஷன்.
இதுதான் தாக்குது.
நல்லா சாப்பிட்டீங்களா?
ஓ, நல்லா சாப்பிட.
நல்லா இருக்கு. நீங்களே வெட்டு வெட்டுன்னு வெட்டி நீங்களே.
ஆனா மரக்கறி இல்லே.
நீ என்ன சாப்பிட்ட நீ?
நானும் மண்ணிமுறை சாப்பாடு.
மரக்கறி.
மரக்கறி.
ஆனால் நல்லா நிறைய ஆர்டர் பண்ணீங்களே என்ன? ஃப்ரீ தானே, யோசி தானே?
யோசிதானே, ரொம்ப சாப்பிடல.
ஆ ஆ நல்லா ஆர்டர் பண்ணியிருக்கிறீர்கள். அந்த ரோபோ தம்பி ஒரு ஆள் இருந்தார் இல்லைங்கண்ணே.
தெரியல.
இப்போ பார்த்தீங்களாண்டா ரோபோ தம்பி வாரார். எங்கே போகிறார் என்றால் பிறகு பார்ப்போம், எங்கே போகிறாருன்னு பார்ப்போமா?
ஆனா இருக்கேன்னு ஐக்கியம் போட்டு வருது பாருங்க. நான் பார்த்துட்டு தான் வந்தேன்.
ஆ இப்போ இவர் இங்கே இதில் வந்து நின்று என்ன எடுக்க சொல்லி கேட்குறார். அவை எடுக்கிறேனே பாருங்க. பாய் பாருங்க, thank you bye சொல்லி போட்டு போகிறேன்.
ஐடியா விட்டாச்சு.
போட்டும் போட்டும் போட்டும். அப்போ நல்லா வெட்டி நல்லா முறுக்கி முறுக்கி வெட்டி போட்டு நிறைய சாப்பிட்டுட்டான். இனி இடம் இல்லை, ஆ வயிற்றுக்குள்ள இடம் இல்லை. என்ன ராணி நல்லா இறுக்கி வெட்டி போட்டான்.
ஓய்.
இனி வயிற்றுக்குள்ள இடம் இல்லை. சரி, இங்கே இதில் முன்னுக்கு மூன்று பேர் இருக்கிறேன். அந்த யாழ்ப்பாணத்தில் மூன்று ஸ்ரீமாண்டிகள்னு சொன்னேன், <laughs> மூன்று ஸ்ரீமாண்டிகள்னு சொன்னேன்.
அது பிடிக்கல, சும்மா சொல்றேன். பிடிக்கல, அது பிடிக்கல கொஞ்சம் சும்மா சொல்றேன்.
அதே மாதிரி மூன்று ஸ்ரீமான்கள் இங்கே என்ன எங்களை கூட்டியாந்துருக்கிறேன். அவைகளும் அந்த ஸ்ரீமாண்டிகளும் அப்படித்தான் சொன்னேன், படம் பிடிக்க வேண்டாம்னு சொல்லி. இந்த ஸ்ரீமான்களும் அப்படித்தான். ஆனபடியால் அவைகளை உங்களுக்கு காட்டாமலே விட போடுறேன்னா
Bro, because I just remember all the French teachers saying "regardez" or something.
பாருங்க. இப்போ நாங்கள் இந்த இடத்துல தான் வந்து சாப்பிட்டோம். நாங்கள் ஒரு அழகான உயர்ந்த கட்டிடங்களை கொண்ட ஒரு நவநாகரிக உலகம் இது.
இதுக்குள்ளால இருக்கலாம் மேலால.
இந்த இந்த இடம் வந்து எங்கே இருக்குது? இந்த இடம் இந்த பேர் என்ன?
North York.
நோக்கியோக். அப்படியா?
Uh,
நோக்கியோக். ஆ, நியூயார்க்கை மாற்றி வச்சிருக்கிறாங்க நோக்கியோக்குன்னு சொல்லி. சூப்பராக இருக்கா? வானத்தை தொடுவது இந்த இந்த டெஸ்லா காரில் வந்து போய் கொண்டு இருக்கிறோம். அந்த டெஸ்லா கார் என்னன்னு சொன்னால் என்ன செய்யுதுன்னு சொன்னால் அவர் தொடாமலே ஓடிக்கொண்டிருக்குது. என்ன இங்கே பாருங்க பாருங்க, நான் காட்டுறேன்னா கால் ஒன்றும் வைக்கலையே அவரா.
தண்டவாள போகுது. இங்கே இது பெரிய உலக அதிசயம் இல்லோ. ஆ, இங்கே திரும்புது பாருங்க தண்டவாள.
தானே பிரேக் போடுதோடா.
இங்கே பாருங்க, ஒரு ஸ்டேரிங் ஒன்றும் அவர் திரும்ப இல்லை, தண்டவாளில் திரும்புது.
Yes, அம்மா.
இது என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, மாயமாக கிடக்குது பாருங்க. அடுத்த இடத்துல திரும்ப போகுதா? ஸ்டேரிங்கில் கை வைக்க இல்லையா? அதையெல்லாம் தானாக நிற்குதா? வாகனங்கள் வந்தால் நிற்குது. இங்கே பாருங்க, தண்டவாள வந்து தண்டவாள திருப்பி கொண்டு போகுது. ஓகே, சரி.
அதுல ரெட் ரெட் சிக்னல்ல நிக்கும்.
இது இதை பற்றி நாங்கள் இருந்தால் இந்த டெஸ்லா காரை பற்றி வச்சே ஒரு காணொலி எடுக்கலாம். ஆனால் அதுக்கு எங்களுக்கு நேரம் காணா போச்சு. அடுத்த வாரம் வரைக்கும் இதை பற்றி எல்லாம் எடுக்கிறேன். இந்த டெஸ்லா காரன் இயக்குனர் இருக்கிறார் என்ற மருமகன் என்ன செய்வார் சொல்லுங்க. அப்போ டெஸ்லா காரை கொண்டாந்து முன்னுக்கு விட்டுட்டு ஓடு போ போய் பார்க் பண்ணுன்னு சொல்லுவார். அது தண்டவாள போய் பார்க் பண்ணு. கதவை திறந்து காரை திறந்து கார் கராஜ் கதவுகளை திறந்து தண்டவாள போய் பார்க் பண்ணும். மற்ற முன்னுக்கு வேண்டாம் முன்னுக்கு வரும், பின்னுக்கு வேண்டாம் பின்னுக்கு போவோம். அதே மாதிரி இந்த டெஸ்லா கார் வந்த உடனே வேண்ட வீட்டு லைட்டுகள் தானாக எரிய துவங்கிவிடும். அப்படி கன மாய மந்திரங்கள் நிறைஞ்ச கார். நீங்களும் டெஸ்லா கார் வச்சிருப்பீங்களானே? வச்சிருக்க நீங்கள் வச்சுக்கிற நீங்கள் இதை இந்த அருமை பெருமைகளை பற்றி சொல்லுங்க. மற்ற இன்னொரு விஷயம் சொல்லட்டும். இந்த டெஸ்லா கார் வந்து டெஸ்லா கார் இருக்கிற வீட்டுக்காரரில் டெஸ்லா கார் அங்கே வெளியில் நின்றுதான்னு சொன்னால் நீங்கள் அந்த வீட்டுக்கு முன்னால் போய் ஒரு ரகசியமும் கதைக்க இயலாது அவைகளை பற்றி. இதெல்லாம் படம் பிடிச்சி சொல்லி போடும். காணொலி எடுத்து இன்னென்ன கதைச்சவை இன்னென்ன கதைச்சவைன்னு சொல்லி போடும். ஆனபடியால் டெஸ்லா கார் காரற்ற வீட்டுகளுக்கு முன்னால் போய் நின்றீங்கன்னு சொன்னால் ஒரு ரகசியம் காட்சிப்படாங்க. குறிப்பாக அவைகளை பற்றி நல்லா புகழ்ந்து சொல்லுங்க. ஒரு கூடாகவும் காட்சிப்படாங்க. கதைச்சலன்னு சொன்னால் அது சொல்லி விட்டுடும், அது காட்டி கொடுத்துடும். அப்படியான கார் என்ன, அந்த காரில் தான் நான் போய் கொண்டிருக்கிறேன். பின்னுக்கு ஒரு மருமகன் இருக்கிறார், சைடில் ஒரு மருமகன் ஓடிக்கொண்டிருக்கிறார். அப்போ தங்களோட முகத்தை காட்டியில்லை பாருங்கள். தொடர்ச்சியாக போவோம். அதுக்கிடையில் ஏதாவது மர்மங்கள் மந்திரங்கள் இந்த காரில் இருந்து வந்தால் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதில் ஒரு உயர்ந்த கோபுரங்கள் செருக்கி வச்ச மாதிரியான ஒரு நகரம். இந்த நகரம் வந்து இந்த நகரத்தின் பேர் வந்து மிசிசிப்பி மசாலா. அப்படியோ?
Mississauga.
மிஸ்ஸி Mississauga.
Mississauga.
Missy Mississippi masala இல்லை, மிஸ்ஸி சாகா. மிஸ்ஸி Mississippi masala வந்து ஒரு படம், திரைப்படம் வந்து இல்லை, அதை என்ன மறக்க முடியாது.
Mississauga.
அந்த நாயர் என்று சொல்லி ஒரு பெண் எடுத்த திரைப்படம் என்ன அது மறந்து வச்சு எனக்கு.
அந்த பெயரும் அவருடைய டைரக்டர் நிறைய படங்கள் எடுத்தவ. அவ வந்து என்ன படங்கள்னு சொன்னால் இந்த ஃபயர் வாட்டர் என்று சொல்லி இந்த ஐம் பெரும் பூதங்களை வச்சு ஒரு சில சில சபனாஸ்மியெல்லாம் நடித்த சபனாஸ்மியா வேறு இடம் நடித்தது இல்லை, மறந்து வச்சு பழைய பெயர்கள் மறந்து வச்சு. இப்போ அதே இப்போ இப்போ பாருங்கள், இந்த கட்டடங்களின் அமைப்பை பாருங்கள். இதுகளெல்லாம் கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமாக கட்டப்பட்ட கட்டடங்கள். அங்கே பாருங்க, முதலில் ஒரு கட்டடம் ஒரு கருப்பும் வெள்ளையுமாக கிடக்கு. அது அதை சொல்கிறது பிளாக் அண்ட் ஒயிட் கட்டடம்னு சொல்லி, அப்படித்தானே இல்லையேனே? அப்போ என்ன கட்டடம்னு நீங்கள் சொல்லுங்க. போ, canada வின் கட்டிட அமைப்புகள் அது ஒரு புதிய உலகம், புதிய நாடு. இந்த இந்த கட்டடங்கள் மாத்திரமில்லை, இந்த வீடு வாசல் கட்டி இருக்கிற என்ன மாதிரி என்று பாரதியால் சொன்னால், இது எத்தனை மாடி, எப்போ கட்டப்பட்டது? அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, இப்போ வந்து நீங்கள் நான் ஒருக்கா முதல் இன்டர்நெட்டில் பார்த்து தகவல்களை எடுத்து அறிஞ்சு கொண்டு வந்து சொல்லலாம்னு சொல்லி அப்படி எடுத்துலாம் எடுத்து கொண்டு வந்து சொல்கிறோம் இல்லை. நாங்கள் தற்செயலாக canada வுக்கு வரைக்க நான் இந்த காணொலியை எடுக்கிறோம்.
ஐம்பது ஐம்பத்தஞ்சு இருக்கு.
ஐம்பது ஐம்பத்தஞ்சு இருக்குமான்றிக்க.
ம்.
நான் இந்த வட்டம் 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 தண்ணி கொண்டு போய்
ஆ, அதில் எண்ணி கொண்டு போட நான் எனக்கு இதில் என்ன ஆ
கொஞ்சம் பண்ணி போட்டேன். கொஞ்சம் பண்ணி நான் விட்டுட்டேன்.
மிச்சத்தை என்ன இல்லை முழுக்க இதுவும் தெரியும். இது எங்களுக்கு கூட்டி வந்து காட்டினது என்னுடைய தங்கச்சி தான் முதல் இதை ப்ரப்போஸ் பண்ணினேன், இதை காட்ட வேணும்னு சொல்லி. விளங்குதானே? என்னுடைய தங்கச்சி சொன்னவன் இதை கூட்டி கொண்டு போய் காட்டுங்கன்னு சொல்லிங்க பின்னுக்கு இருந்து வாராள் அவள்லாம் சொன்னவள். ஆனால் கூட்டிக்கொண்டு வந்து காட்டினது என் மச்சான். சரியோ, அவர் தங்கச்சி சொல்லி தட்ட மாட்டாரல்லோ, அப்படித்தானே மச்சான்?
ஆமாம்.
சும்மா மனமில்லாம் சொல்கிறாரா? இங்கே பாருங்க, ஒரு பொம்பளை மாதிரி இல்லையோ, இந்த சைடில் இருந்து வாக்க அப்படி தான் இருக்கு. என்ன இந்த ரெண்டு பெண்கள்லாம் இந்த நாட்டிலே உயர்ந்த பெண்களாம். என்ன canada வில் மிஸ்ஸிசாகா, அப்படியா அந்த இடம், அதுக்கு பேர் மிஸ்ஸிசாகா அந்த இடம். அந்த இடத்துல தான் இந்த இந்த ரெண்டு பெண்கள், என்னை கவர்ந்த இந்த ரெண்டு பெண்களும் இருக்கிறார்கள். உண்மையாக இந்த பெண்களின் அமைப்பு உடல் வாகத்தான் வச்சுத்தான் இந்த கட்டட அமைப்பு செய்திருக்கிறார்கள் நினைக்கிறேன். அப்படி இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து சரி. ஆனால் இது ஆட்கள் குடியிருக்கிற கட்டடமா? அதாவது வந்து குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும், குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும், குமரி பெண் அப்படி எம்ஜிஆர் படித்த மாதிரி என்ன அது இதோட படிக்கல. அப்போ இதயத்திலே குடியிருக்க இல்லை, இந்த இந்த பெண்களோட ஆன அமைப்பு கொண்ட இந்த கட்டடத்தில் நிறைய பேர் குடியிருக்கிறீங்க உயரத்தில்.
இதயத்தில் மாத்திரமில்லை, உச்சியிலையும் குடியிருக்கிறேன். என்ன திருப்பி பாருங்க, நெஞ்சு பாருங்க. அதில் நான் சொன்னேன் அந்த பிளாக் அண்ட் ஒயிட் கட்டடம்னு சொல்லி அங்கே அது இது அதில் உச்சியில் ரூஷும் ரெட்டும் கொண்டாந்து வச்சிருக்கிறேன். ஆனால் அது நிரந்தரம் இல்லை. அது அந்த கிரைன் வச்சிருக்கிறதுக்காக வேண்டி தான் அந்த ரெட்டை வச்சிருக்கிறேன். சரிதானே? அப்போ அந்த கட்டடத்தை பற்றியும் சொல்லுங்க.
ஒன்று ஐம்பது, ஒன்று அறுபது
என்ன
ஃப்ளோர்.
ஃப்ளோர் ஒன்று ஐம்பதாம் ஒன்று அறுபதாம். நான் முதல் மாறி சொல்லி போட்டேன், மன்னிச்சு கொள்ளுங்க. ஒன்று ஐம்பது, மற்றது அறுபது. ஓகே ஓகே சரியா. இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் பார்த்தீங்களோ என்னென்னு சொன்னால், நேற்று ஒரு எங்கண்ட இலங்கை மக்களுக்கான ஒரு ஒத்தணம், ஒரு ஆதரவை எங்கண்ட கனடிய அரசாங்கம் வழங்கியிருந்தது. அதை பார்த்தோம். அந்த இலங்கை முள்ளிவாய்க்கால் தூபியை இன்றைக்கு பாருங்க, அனுமாருக்கும் அங்கீகாரம் வழங்கியிருக்கு. அனுமாருக்கும் அங்கீகாரம் வழங்கியிருக்கு. எப்படி என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், மருதனாமடம் சந்தியில் ஒரு கோபுரம் இருக்கல்லோ, ம அனுமார் கோபுரம், அதே மாதிரி தான் இந்த இது. இது பாருங்கள், இது என்ன இளம் அனுமார். இங்கே பாருங்கள், இதில் ரெண்டு மூன்று கோபுரம் இருக்குது. ரெண்டு மூன்று கோபுரம் இருக்குது. இந்த கோபுரத்தை நாங்கள் கிட்ட போய் பார்ப்போம். நிறைய பேர் நிறைய பேர் இதில் வந்து கொண்டு இருக்கணும். எப்படி சொல்லுங்க அப்போ? உங்கள் டெஸ்லாக்காரருக்கு பாருங்க, திரும்பி பாருங்க, அது தண்டவாளை நாங்கள் முன்னே போக தண்டவாளை வருது தானே, சரியோ?
இது இது நம்ப முடியாது.
எங்களை பின்தொடர்ந்து வருது. சரி, அது இருக்கட்டும். இது அனுமாற்ற அருள் ஒன்று வச்சுக்கொள்வோம். பாருங்கள், இதில் மூன்று ஒன்று ரெண்டு மூன்று கோபுரம் இருக்குது. இந்த மூன்று கோபுரமும் வாங்க கவனம், டெஸ்லாக்கார அடிச்சு போடும். இது என்ன? இது எனக்கு விளங்கு இல்லை. இது கோவிலா?
கோவில் தான்.
கோவில் தானா? அதில் எழுதியிருக்கு ஹிந்து சபா ஆண்டு எழுதியிருக்கு. பாருங்க, ஹிந்து சபா ஆண்டு எழுதியிருக்குது. யா குட். இந்து சபா ஆண்டு எழுதி இந்து சபா ஆண்டு எழுதியிருக்கு. அப்போ கோயிலா என்னன்னு தெரியல. அப்போ இதை பற்றிய விவரங்களை நாங்கள் யாரையாலும் கேட்கலாம் என்றால் பார்ப்போம், கேட்டு பார்ப்போம். எப்படி என்று இருக்கா போய் பார்ப்போம். அவளுக்கு பாருங்க, போய் பார்ப்போம். பாருங்க, வா.
Excuse me, can I have some information?
What?
It's a temple.
Huh?
Which temple?
Uh, Hindu Sabha.
Hindu?
Hindu Sabha.
Hindu Sabha temple. The god name?
Yeah. Uh, Rama, Krishna, Shankar Bhagwan.
Ramakrishna temple.
Ram, Krishna, Shankar Bhagwan.
Ah, any celebration today?
Uh, no, just a normal.
Can you talking uh, Tamil?
That's
Tamil?
No.
no, no. Yeah.
Hindi.
Okay, okay.
Uh,
அவ க்ளோஸ் பண்ண போதான் உங்களுக்கு போய் வேணுமெண்டா கதைக்கலாமா?
Thank you. Okay, okay, okay. அப்படியே
இப்போ க்ளோஸ் பண்ண போகிறாங்களா?
ஆ அப்போ விடுங்க. அப்போ வந்து கோயில் வந்து க்ளோஸ் பண்ண போகிறேன், மூட போகிறேன். ஆனபடியால் நாங்கள் இந்த இவ்வளோ விவரங்களையும் எடுத்துக்கொண்டு வெளியில் போவோம்.
இந்தியன் கோயிலுன்னு சொல்லுங்க.
இது india, அதாவது வந்து ராமகிருஷ்ணா கோயில், கிருஷ்ண கோயில், ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் உள்ள ஆலயம் என்று சொன்னவ என்ன, சரிதானே? அப்போ நாங்கள் போவோம். சரி, இது ஒரு மாலை மயங்கிய நேரம், மைமல் இருட்டு. இதில் பார்ப்போம். இதில் இன்னும் ஆ இதில் ஒரு சிவனுடைய ரூபம் வைத்திருக்கிறேன். நான் நினைக்கிறேன் இது தண்ணி இருக்கிற இது போல் கிடக்குது, அல்லது லைட். ஓ தண்ணி. அப்போ இப்போ ஒன்றும்
இது தண்ணி.
தண்ணி ஃபீச்சராக இல்லை. அதனுடையால் அப்போ இது வந்து விஷ்ணுவுக்கும் ஆ
விஷ்ணு கோயிலா? விஷ்ணு கோயில் அந்த அங்கே.
விஷ்ணுவுக்கும் ராமருக்கும் இருக்க கோயிலாம் அந்த கோயில். சரியா? அந்த கோயில் வந்து விஷ்ணுவுக்கும் ராமருக்கும் இருக்க கோயில். அதில் சகோதரத்துவம் சமத்துவம் என்று சொல்லி சிவனையும் வச்சிருக்கிறேன். வாங்க. சரி, இதே மாதிரி அனுமார் மருதனாமிடம் சந்திக்கிட்டே இருக்கிறார்.